தமிழர் தலைவர் ஐயா ஆசிரியர் அவர்களே மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் சேகர்பாபு அவர்களே இந்திய யூனியன் லீக் தேசிய தலைவர் பேராசிரியர் ஐயா காதர் மொய்தீன் அவர்களே விடுதலை சிறுத்தை கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் என்னுடைய அன்பிற்கினிய சகோதரர் ஆலூர் ஷா நவாஸ் அவர்களே உரையை தந்துள்ள நாடாளுமன்ற சட்டமன்ற முன்னாள் இந்நாள் உறுப்பினர்களே சிறுபான்மையினர் ஆணையத்தினுடைய தலைவர் திரு இறையன்பு குத்தூஸ் அவர்களே தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவர் திரு திண்டுக்கல் லியோனி அவர்களே வரவேற்புரை ஆற்றியுள்ள விழாவினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு முகமது அனீஃபா அவர்களை நன்றியுரை ஆற்றியிருக்கக்கூடிய திரு அனீஃபா நவ்ஷாத் அவர்களை நாகூர் அனிஃபா அவர்களுடைய குடும்பத்தைச் சார்ந்தவர்களே மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய திருமக்களை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்கள உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் இந்த நூற்றாண்டு விழா அழைப்பு பார்த்தப்போ எனக்கு ஒரு புகைப்படம் நினைவுக்கு வந்துச்சு ஒரு பக்கம் தலைவர் கலைஞரும் இன்னொரு பக்கம் இனமான பேராசிரியம் இருக்க நடுவில் நின்று அவங்க ரெண்டு பேரோட தோள்களையும் உரிமையோடு போட்டு கம்பீரமாக நிற்பார் நாகூர் நிபர்கள் இப்படி ஒரு படம் யாருக்கும் கிடைக்காது அந்த இருவரும் ஆளுமைகளோட தோல்லை போட்டு நிற்க துணிச்சலும் நட்புரிமையும் யாருக்கும் இருக்காது அத்தகைய கம்பீரத்தின் அடையாளம்தான் நம் மரியாதைக்குரிய நாகூர் அவர்கள் அவருடைய நூற்றாண்டு விழாவைத்தான் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம் உடலால் அவர் மறைந்தாலும் அவருடைய குரல் நம்முடைய உள்ளத்திலையும் உணர்விலையும் ஒழிச்சுக்கிட்டே இருக்கு முத்தம்மதிங்க தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னதை அன்புக்குரிய லியோனி அவர்கள் நினைவுடுத்தார் அணி என்றால் தேன் பா என்றால் பாட்டு தேனாக இணைக்கும் பாட்டை பாடும் அவருக்கு அனிபா என்று பெயர் பொருத்தமானது என்றார் அதே போல அனிபாவுக்கு வழிபறிக்கே தேவையில்லைன்னு தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார் அப்படி ஒரு குரல் வளம் அனிபா அவர்களுக்கு இறுதி வர அந்த குரல் அதே உறுதியோடு இருந்துச்சு அவருக்கு உரிய சிறப்பு இசை முரசபர்கள் தொடக்க முதல் இறுதி வர திராவிட இயக்கத்தில் பங்கெடுத்து கலையை வளர்த்து இயக்கத்தையும் கொள்கையும் வளர்த்தார் தலைவர் கலைஞருக்கும் அணிவாளர்களுக்கும் வயசுல தான் ஓராண்டு இடைவெளி இது தவிர அவங்க ரெண்டு பேருக்கு இடைவெளி என்பதே கிடையாது அந்த அளவுக்கு நகவும் சதையுமாக நட்போடு பழகினவங்க அந்த ரெண்டு பேரும் ஓடி வருகிறான் உதயசூரியன்னு அனிபாவனுடைய குரல் உழைக்காத கழகத்துடைய நிகழ்ச்சிகள் தொடங்கினதே கிடையாது தலைவர் கலைஞருடைய வாழ்க்கையில் எத்தனையோ முக்கியமான தருணங்கள் இருந்தாலும் கள்ளக்குடி போராட்டத்துக்குன்னு தனி இடம் இருக்கு தண்டவாளத்தில் தலைவச்சிப்படுத்த கலைஞருடைய தீரத்தை கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே மக்கள் உள்ளம் குடிகொண்ட உண்மை தலைவர் வாழ்கவேன்னு பட்டி தூட்டி எல்லாம் கொண்டு போய் சேர்த்தார் அனிவா அவருடைய குரல்தான் ஒரு கலைஞன் ஒரு இயக்கத்தின் மேல எவ்வளவு பற்றோடு இருந்து அந்த இயக்கத்துக்காக எந்த அளவுக்கு அர்ப்பணிப்பு உணர்வோடு பாடப்பட்டார் என்பதற்கு ஐயா அனிபா அவருடைய வாழ்க்கையை ஒரு எடுத்துக்காட்டு பதினோரு வயசுல பள்ளிக்கூடத்தில் பாடத் தொடங்கி பதினஞ்சு வயசுல மேடைகளில் பாட ஆரம்பித்து மக்கள் பாடகராக தன் வாழ்நாள் முழுக்க பலம் வந்தார் அனிபா அவர்கள் ஐயா நாகூர் அனிபாவருடைய போராட்ட வாழ்வை இன்றைக்கும் குறிப்பாக இளைஞர்களும் தெரிந்து கொள்ளணும் என்று சுருக்கமாக நான் சொல்ல விரும்புகிறேன் சின்ன வயசுல நீதிக்கட்சி தொண்டராக இருந்த அனிபா அவர்கள் நீதிக்கட்சியுடைய கூட்டம் மாநாடுகள் எங்க போய் போய்விடுவார் இந்த உணர்வு பயணம் நீதிக்கட்சி திராவிடர் கழகமாக பரிணமிச்சு திராவிட முன்னேற்ற கழகம் உருவான பிறகும் தொடர்ந்துச்சு கழகத்தோட வளர்ச்சிக்கு அலிவாவுடைய குரல் துணை நின்றுச்சு அழைக்கின்றார் அண்ணா அருமை மிகவும் திராவிட துயர் துடைக்க இன்றேன்னு அழிவா பாடுறத கேட்டா உணர்ச்சி பொங்காம ஒரு தமிழர்களும் இருக்க முடியாது அவர் முறையா சங்கீதம் கற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் ஆயிரக்கணக்கான மேடைகளில் கோடிக்கணக்கான மக்களை தன்னுடைய குரல் வளத்தால தன்வசப்படுத்தினார் வறுமையின் காரணமாக ஏழாம் வகுப்போட படிப்பை நிறுத்திட்டவர் தன்னுடைய கலைப்பயணத்தை கழக பயணத்தை தொடர்ந்தார் ஐயா நாகூர் அனிபா அவருடைய அரசியல் வாழ்க்கைக்கு அடித்தளம் வச்ச ஊர் எந்த ஊர் தெரியுமா திருவாரூர் படித்த பாதியிலே நிறுத்தின அவருடைய தாயார் திருவாரூருக்கு அனுப்பி வச்சாங்க அப்ப திருவாரூர்ல நிதி கட்சி கூட்டங்கள் நடக்கும் அவற்றை ஏற்பாடு செஞ்சவங்க ஒருத்தர் தான் மாணவராக இருந்த நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அப்பவே கூட்டம் தொடங்கி தலைவர் பேசுற வரைக்கும் வரைக்கும் அனிதா அவர்கள் பாடுவார் பேச வர்ற வரைக்கும் இந்த நிலையில் சரியி பன்னீர்செல்வம் மறைந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பதுல திருவாரூரில் இருந்த நிதி கட்சி மாநாட்டில் அனிபா அவர்கள் பாடினார் அப்போ அந்த மாநாட்டில் இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அனிபாவுடைய பாடலை கேட்டு நெஞ்சுருகி போயிட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாப்பத்தி ஒன்பதுல திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டப்போ அந்த தொடக்க விழாவில் பாடினவர் அதற்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டரா தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார் நாகூர்ல திமுக கிளைய தோற்றுவிச்சதும் ஐயா அவர்கள் தான் இப்படி கழகத்தோடும் தலைவர் கலைஞரோடும் அவர்களோட பற்றும் பாசமும் வளர்ந்துகிட்டே போச்சு இன்னும் சொல்லணும்னா நாகூர்ல அனிபாவர்கள் கட்டின இல்லத்துக்கு கலைஞர் இல்லன்னு பேர் வச்சார் அதை கலைஞர் தான் திறந்து வச்சார் கழக மேடைகளில் பாட்டுப்படுதல் மட்டுமா அவர்களை கொண்டாடுறோம் திறன் சிறைக்கு போகவும் தான் அனிபா அவருடைய குணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல பதிமூணு வயசு பையனா இந்தி திணிப்புக்கு எதிராக ராஜாஜிக்கு கருப்புக்குடி காண்பிச்ச முதல் முறையா கைதானார் பிறகு இந்தியாவிற்க எதிர்ப்பு போராட்டத்தில் கோசிமணி அன்பில் தர்மலிங்கம் மன்னை நாராயணசாமி திருச்சி சிறையில் முப்பத்தி ரெண்டு நாள் இருந்திருக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கலைஞரோடு அனிபவர்கள் கைது செய்யப்பட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல காஞ்சிபுரத்தில் தெருவில் போகும் போகும்போதே கைதானார் இப்படி கழகத்துக்காக போராட்டங்களில் பங்கெடுத்து பத்து முறைக்கு மேல சிறைக்கு சென்றிருக்கிறார் ஐயா அனிபா தமிழ் தமிழ்நூறு பற்றி தலைவர் கலைஞர் என்ன சொன்னார்னா தமிழுக்கு ஒரு அது தீங்கினை தடுத்து நிறுத்திட தமிழக நிலம் தமிழ் தமிழ்மொழி காத்திர தோல் தட்டி தன்னை ஒப்படைத்துக் கொள்ளக்கூடிய தியாக தான் நான் நடைபான்னு சொல்லுவேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்த ஐயா அனிபா அவர்களை தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சர் பிறகு எம்எல்சி ஆக்கி மேலவேல அமர வச்சு அழகு பார்த்தார் கலைமாமணி விருது கொடுத்தார் பக்வாரிய தலைவராக நியமித்தார் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற கழகத்தின் பெருவிழா நிகழ்ச்சியில் கலைஞர் விருது வழங்கினார் இப்படி அஞ்சானுந்தன் பட்டுக்கோட்டை அழகிரி தந்தை பெரியார் இணையத்திற்குரேக்கு ஆயுதம் இல்ல பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் இனமான பேராசிரியர்னு அனைத்து தலைவர்களோடு பழகி பயணித்து தன் வாழ்நாள குண்ட குளிக்காக படிச்சுக்கிட்ட ஒப்பற்ற ஒளிச்சுட தான் இசைமுரசு ஐயா அனிபா அவர்கள் ஒரு முறை அவர்கள் என்ன சொன்னார்னா கழக நிகழ்ச்சிகளுக்கு கலைஞர் எங்ககிட்ட எங்கிட்ட தேதி கூட கேட்காம என்னுடைய இசை கச்சேரியே வச்சுட்டு ஏன்னா நான் கச்ச கச்சேரிக்காரன் கிடையாது கட்சிக்காரன்னு சொன்னார் மற்றொரு பேட்டியில் என்னுடைய ரத்தத்தை எடுத்து கூட அதில் வேறு கட்சியுடைய கலப்பு இருக்காதுன்னு சொன்னார் அதனால்தான் அணிபவர்கள் நிறைவேற்ற போது மறைந்தபோது தலைவர் கலைஞரும் நானும் ஓடோடி சென்றோம் அதைத் தொடர்ந்து நாகூரில் நடைபெற்ற அவருடைய திரை அவருடைய படத்திறப்பு நிகழ்ச்சியில் பங்கெடுத்து புகழஞ்சலி செலுத்தினேன் அப்படிப்பட்ட எங்கள் இசை முரசுக்கு நான் முன்னின்று நூற்றாண்டு விழாவை கொண்டாடுறதை என்னுடைய வாழ்நாள் பேராக நான் நினைக்கிறேன் ஐயா நாகூரணிபா அவர்கள் கழகத்துக்கு மட்டும் சொந்தக்காரர் அல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய சொத்து அவர் எல்லாரும் சொன்னாங்க அவர் பாடிய இறைவனிடம் கையேந்துங்கள் அவன் இல்லை என்று சொல்வதில்லை என்ற பாடல் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லார் வீட்டிலையும் ஒழிக்கிற பாடல் அதுதான் ஐயா அனிபா அவருடைய அவரது இசையோட வலிமை அது சில மாதங்களுக்கு முன்பு ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியில் பலரும் மதங்களை கடந்து இசேமுரசு அவருடைய பாடலை பாடினது ரொம்ப வைரலாக போச்சு இந்த உணர்வோடு தான் தமிழ்நாடு அதனால்தான் நம்மோடைய சேமுரசு ஐயா நாகூர் அனிபா அவருடைய நூற்றாண்டு தொடங்கினதும் நாகூரில் அவர் எல்லாம் அமைந்துள்ள தெருவுக்கு இசைமுரசு நாகூர் இயம் அனிபா தெரு என்று பேசுட்டினோம் சில்லடி கடற்கரைக்கு செல்லும் சாலைகளை இசைமுரசு நாகூர் இஎம் அனிபா நூற்றாண்டு நினைவு பூங்காவை சில தினங்களுக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி திறந்து வச்சிருக்கிறார் தமிழரசின் சார்பில் அனிபா நூற்றாண்டு மலர சிறப்பாக தயாரித்து வெளியிட்டிருக்கிறோம் ஐயா நாகூரணிவா போல் இன்னும் ஏராளமான திராவிட முன்னேற்றக் கழகத்தை வலுப்படுத்த வரணும் உங்களுடைய திறமையை உங்களுடைய அறிவு கூர்மையை பயன்படுத்தி கழகத்தை சமூகத்தை வளர்த்தெடுக்க திராவிட முன்னேற்றக் கழகம் எப்பொழுதும் தயாராக இருக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த மண்ணில் இருக்கிற வரையில தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா தலைவர் கலைஞரின் புகழ் தமிழ் நெஞ்சங்களில் உள்ளவரை ஐயா நாகூரணிவா அவர்களும் நம்மோடைய புகழவிலே வாழ்வார் கம்பீர குரலெடுத்து கானமழை பொழிந்து தமிழர்கள் மனங்களை நிறைந்த ஐயா நாகூரின் புகழ் வாழ்க ஐயா நாகூரின் புகழ் வாழ்க நன்றி வணக்கம்